வருஷம் விட இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு நிறைய ஆப்பிள்ஸுங்க, ரொம்ப நிறையவே வந்துச்சு. வேணும்னா கட்டாச்சு இல்லையா, அந்த இடத்த மட்டும் அப்படியே கட் பண்ணி எடுத்துட்டு அந்த ஆப்பிள்ஸ்லாம் நாங்கள் ஊறுகாய் பண்ணிக்கலாம். ஆனால் எனக்கு ஊறுகாய் ரெசிபி தெரியாது, அதனால அதை நான் ட்ரை பண்ணல. ஏன் அதை வந்து வேஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இன்னொன்று வந்து நம்ம இது வேணும்னா கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஆனால் நம்ம இப்படி விட்டுன்னு வச்சுக்கோங்களேன், அது என்ன ஆகணும், இந்த மாதிரி முட்டு கொடுத்து கொஞ்சம் உடஞ்ச பிளேஸ்ல வச்சிருந்தோம்னா அட்லீஸ்ட் இது கொஞ்சம் க்ரீனியாக இருக்குமா, நல்லா வந்து பெரிய காயை வந்து நம்ம அப்புறமா கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ அதனால வந்து நாங்கள் அந்த கிளையை கட் பண்ணாமல் கொஞ்சம் முட்டு மட்டும் கொடுத்து அப்படியே வச்சிருக்கோம். இதுக்குள்ள இன்னும் நிறைய ஆப்பிள்ஸ் இருக்குங்க. நம்ம இங்கே மட்டும் தான் யூஸ்வலாக பார்த்துருக்கோம் இல்லையா? இல்லை பாருங்க, இங்கே பாருங்க எவ்வளோ ஆப்பிள்ஸ் கொட்டிருச்சுன்ட்டு, எல்லாமே கீழே கொட்டிருச்சு. இது வந்து வேஸ்ட்டாக போதே அப்படின்னு நம்ம நினைக்க வேண்டாம். ஏன்னா இது ஃபுல்லாகவே வேஸ்ட்டாக தான் போகும். இந்த மரத்தில் இருக்க யார் மேக்ஸிமம் என்ன ஒரு ஆள் ஆளுக்கு ஒரு டென் டென் சாப்பிடுவாங்க, அவ்வளோதான் மொத்த சீசன்லையுமே. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அவ்வளோவா இருக்காது. ஏன் இந்த- இந்த பக்கம் அவ்வளோவா இருக்காது? ஏன்னா இந்த பக்கம் வந்து பூவும் பூக்களா காயும் காய்க்கல இல்லையா? ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல சன் வந்து விடுறது ரொம்ப கம்மி. ஸோ அதனால இங்கே வந்து உங்களுக்கு ஃப்ரூட்ஸ் கம்மியாக இருக்கு இல்லையா? இதே அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்ஸ் அதிகமாக இருக்கும். ஏன்னா அங்கே வந்து சன் நல்லாவே விடும்.